வணக்கம் பக்தர்களே. 2025 ஜூலை 7ஆம் தேதி திருச்செந்தூர் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் மிகை பிரமாண்டமாக மகா கும்பாபிஷேகம் நடைபெறவுள்ளது. முன்னொரு முறையாக 12 வருடங்கள் கழித்து இந்த முறை திருக்கோவில் கும்பாபிஷேகம் ஆன்மீக எழுச்சி மற்றும் பக்தி பூரணமாக நடைபெறுகிறது. அந்த நாள் காலை 6:15 மணி முதல் 6:50 மணி வரை கலசாபிஷேகத்தின் புனித தரிசனம் நடைபெறும். வித்வான்கள் வேத மந்திரங்களை ஓதி அக்னிகுண்டத்தில் ஹோம யாகங்கள் நடத்தி அருள்மிகுந்த முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் செய்யப்படும். கடற்கரையின் தெய்வீக அழகை மையமாகக் கொண்டு திருச்செந்தூர் ஆலயம் முழுவதும் பூச்சூட்டுகள், பக்தர்கள் கூட்டம், மரியாதைசாலியான விழாக்களோடு ஒலிக்கப் போகிறது. இந்த அருமையான தருணத்தை நாமெல்லாம் காண முருகப்பெருமானின் அருளால் வாய்ப்பு கிடைத்துள்ளது. அதனால் ஜூலை 7ஆம் தேதியை மறக்காமல் உங்கள் குடும்பத்துடன் வந்து தரிசனம் செய்யுங்கள். அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமியின் அன்பும் அருளும் உங்கள் வாழ்க்கையை நலமாக்கட்டும். அரோகரா முருகா.